ஏ வச்சாச்சு, ஏ வச்சாச்சு, ஏ தேடுங்க.
வச்சாச்சு வச்சாச்சு, பார்த்துக்கிட்டா முட்டைய.
ஏ பிரகாஷ் பேட்டா, ஏ பேட்டா, ஏ பிரகாஷ் பேட்டா கிட்ட.
ஏ அங்க போகுது, எங்க வண்டி எங்க போகுது? குவாடு எங்க இருக்கு? வண்டி எங்க போகுது? ஏ சேர்ல போட சித்தப்பா.
ஏ சிவா வந்துட்டான். ஏ அடியில, ஏ அடி,
ஆஹா, ஏ இவருக்கு தேட்டும், அடிக்கட்டும். ஏ யாரும் சொல்லி கொடுக்காதீங்க. அங்க யார் சொல்லி கொடுக்கா? ஏ சொல்லி கொடுக்காதீங்க. ஏ என்ன சொல்லி கொடுக்காதீங்க, சொல்லி கொடுக்காதீங்க.
ஏல கேளுங்க.
ஏ கண் யாருக்கா தெரியுதான்னு பாருங்க. யாருக்கு யாருக்கு சும்மா இருக்கு.
ஏ ஏ சிவா வந்துட்டா.
ஆ ஆ சிலை சித்தப்பா, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் ஆட்டத்தை விட்டு கொஞ்சம் அவுத்து கட்டுங்க.
ஏ சிவா
ஏ நின்னுங்க எல்லாரும், கொஞ்சம் முட்டை உடைக்காம. ஏ ஏ ஏ சும்மா இல்லை, கை திருப்பு. ஆ ஆ ஆ ஏ இருங்க.
ஏ சிவா எடுத்துட்டான். ஏ சிவா எடுத்துட்டான்.
ஆ ஏ கண்டுபிடிச்சான், கண்டுபிடிச்சான். கிட்ட அடிச்சுட்டான், அடிச்சுட்டான், அடிச்சுட்டான். பிரகாஷ் அடிச்சுட்டான். பிரகாஷ் யாரே அடிச்சுட்டான்.
ஏ செலுத்துற மச்சான் அடிச்சிருவாரு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ அடிச்சாச்சு.
ஏ தூரம் வாங்க.
ஏய் ஊதி, ஏய் ஏ தூரம் வா ராஜமாமா. ஆ விடு விடு, கொஞ்சம். ஆ இல்ல இல்ல, கேனு வேண்டாம், கேனு அவனுக்கு. எங்க அங்க? ஆ இங்க இல்ல.
ஏ அடி, ஏ அடி, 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 ஏ அடி, ஏ அடி, ஏ அடி, அடிச்சிட்டான், அடிச்சிட்டான்.
ஏய் இங்க இங்க அங்க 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 அடிச்சாச்சு. ஏ தூர போ, தூர போ. ஏ உள்ள சென்டர்ல அடிக்காங்க, முட்டையை வீச்சிடாங்க. இங்க தூரம் வாங்கடே. ஏ கரெக்டா வேண்டாம், மாட்டே ஆறு ஆடு.
ஏ
ஆ எல்லாம் சொந்தக்காரங்களா? யாரெல்லாம் கேட்க வேண்டாம்.
ஏ பிரகாஷ் அடிக்க போறான். ஏனே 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 அடிச்சிட்டான். ஏ அடிச்சிட்டான், அடிச்சிட்டான், அடிச்சிட்டான்.
அடிச்சுட்டான், அடிச்சான், அடிச்சான், அடிச்சாச்சு, முட்டையை அடிச்சாச்சு.
ஏ ஏ செலுத்துற மச்சான் இப்ப அடிப்பாரு.
எங்க எங்க? ஆ
செலுத்துற மச்சான் அடிக்க போறாரு. செலுத்துற மச்சான் அடிக்க போறாரு.
சுஜாதா, அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆ ஏ தேடுறான், ஏ தேடுறான், எப்படி தேடுறான்? ஏ காலை வச்சு தேடுறான். ஏ தேடிட்டான், அடிச்சுட்டான், அடிச்சுட்டான், அடிச்சான், ஆடு. ஏ ஏ அடிச்சுட்டான். ஆடி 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 ஆடி. கிரவுண்டுக்குள்ள போட்டு, கிரவுண்டுக்குள்ள, கிரவுண்டுக்குள்ள போட்டு. லெஃப்ட் ரைட்டு சென்ட்ரு போட்டோம்.
ஏ
ஆ அடி அடி. ஆ கேடு. ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும். ஏ சும்மா கல்ல உள்ள படாதா, கல்ல உள்ள படாதா. ஆ
ஏனே பிரகாஷ் கிட்ட வந்துட்டாம்னே. ஏனே ஏ முட்டை எடு, முட்டை எடு. அடிச்சிருவான் இப்போ, அடிச்சிருவான், அடிச்சிட்டான்.
ஏ விளையாடுப்பா, எதுவும் சொல்லாம விளையாடு.
ஏய் ஏய்
அடி அடி அடி, விடாத விடாத விடாத, வரட்டல வரட்டல, முட்டையை வரட்டல.
இவன் என்ன தேடுதாம்னே?
ஏ சத்தம் போடாதீங்க. இங்க பாருங்க, வெளியே இருந்து சும்மா இருக்க. ஆ ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ 4 5 ரெண்டே பிரைஸ் தான். ரெண்டு பிரைஸ், ரெண்டு பிரைஸ், ரெண்டு பிரைஸ். முட்டையை உடைச்சவங்க. ஏன்னா ஏன்னா உள்ள நிக்காத. ஏன்னா ஏ டக்கு வெளியே. ஆமா, ஏ ரெண்டு. ஆ ஆ வச்சிரு.
ஏய், என்னாச்சு ஏனே?
ஏ, சும்மா இருங்க. சின்ன பிள்ளைங்க யாருமே சொல்லக்கூடாது. சின்ன பையங்க யாருமே சொல்லக்கூடாது. சின்ன பையங்க யாருமே, ஏ, கையை தொடு, கையை ராவ, மேல வச்சா ராவணும். ஆஹா, கண்டுபிடிச்சிருவீங்க நீங்க.
ஏ, வினித்து மிதிச்சிட்டான் முட்டைய.
கரெக்டா வாரான். இப்பதான் சிவா கரெக்டா வாரான். இன்னைக்கு அடிச்சாதான் விடுவான் முட்டைய. போயிட்டான், போயிட்டான், கிட்ட போயிட்டான். வச்சிருக்கு முட்டை. ஏ, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அந்த முட்டை கிட்ட கூட்டம் போடாதீங்க. அடி, அடி, தலை, ஏதாவது அடி, போடு, போடு. ஆ, கூட, கூட. அங்க இல்ல, முட்டை அங்க இல்ல. உடைச்சாச்சு, உடைச்சாச்சு. யாரும் இல்ல, யாரும் உடைக்கல. உடைக்கல, உடைக்கல. கண்டா, கண்டா, கண்ணு என்ன? கண்ணு இல்ல, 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 இல்ல. உடைக்க வேண்டாம். கையை ராவக்கூடாது. கையை ராவக்கூடாது. ஏ, கையை ராவக்கூடாது. ஆஹா, இல்ல, இல்ல, இல்ல. ஏய், எங்க, எங்க? ஆ? எங்க, எங்க? எங்க, எங்க, எங்க? ஆ? ஏய், ஏய். கரெக்டா வராங்க, லெக்கா போறாங்க. ஆனா பிரகாஷ் இருக்கான் பாத்தியா, அவன் தான் உடைப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது.
முட்டையை. அடுத்து கபடிக்கு அடி, அடி, அவ்வளோ, விட்டுரு, விட்டுரு, நொறுக்கிரு, நொறுக்கிரு, அவ்வளோதான், அவ்வளோதான். இதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. தேடுங்க, தேடுங்க. தேடுங்க. அவ்வளோதான், பிரகாஷ் வின்னர். அப்படியே இரு, அப்படியே இரு. யாரும் துண்டை அவுக்க வேண்டாம், யாரும் துண்டை அவுக்க வேண்டாம். ஒரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிரகாஷ். யாரும் துண்டை அவுக்க வேண்டாம். இன்னும் ஒண்ணு இருக்கு. First prize Prakash, first prize Prakash. அவுக்காத, அவுக்காத, யாரும் அவுக்க வேண்டாம்.
ஏல அடில சிவா. ஏல அடில. ஏ அடி.
அவ்வளவுதான், இதேதான். ஏய், கண்ணு கெட்டாத இருப்ப ஒரு முட்டையை உடைச்சிரும். சுதனுக்கு டயர்ட் ஆயிட்டான். என் மாப்பிள்ளை டயர்ட் ஆயிட்டானே. சின்ன பையன் அவங்க. அப்படியே வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் தேடுங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஜெயா சூப்பர் ஜெயா, ஜெயா சூப்பர், சூப்பர் ஜெயா. விட்றாத ஜெயா, விட்றாத ஜெயா, விட்றாத ஜெயா, விட்றாத ஜெயா, விட்றாத, விட்றாத ஜெயா, விட்றாத. ஏ தூரம் வா, தூரம் வா. ஏ தூரம் வாங்கண்ணே, ஏ தூரம் வாங்க. ஏ விட்றாத ஜெயா, விட்றாத. மத விட்றாத, விட்றாத, மத அவ்வளவுதான். அவ்வளவுதான், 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 முடிஞ்சுது. Right, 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 right. அவ்வளவுதான். ஏப்பா. ஏ தூரம் வா, ஜெயா. ஏ தூரம் வா, கூட்டம் போடாதீங்க, கண்டு. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. ஏ தள்ளி வாங்கப்பா. எப்பா. ஏ, அங்க பாரு, சாமி முட்டையை தூக்கிட்டு போறேன்னு நினைக்கிறேன். சரியா, அடுத்த மேட்ச் கபடிக்காண்டி எங்களுக்கு கல்லு மண்ணு எல்லாத்தையும் ஒதுக்கி கிரவுண்டே சுத்தம் பண்ணிடலாம். ஏப்பா, ஏ சிவா தான் இருக்கிறதுலே, சிவா தான்.
கண்ணை கெட்டாம விட்டாலே அடிக்க மாட்டாங்க.
ஏய் தூரம் போ தம்பி, தம்பி தூரம் போ, தூரம் போ. அங்க கேட்டாங்க. சும்மா சும்மா அங்க சத்தம் போடாதீங்க, அப்படியே வச்சிருவான். அது தெரியும், கெட்டிக்காரன் எப்படி போறான் பார்த்தீங்களா? அவ்வளவுதான். ஓகே, ஃபினிஷ். ஜெயம் அப்படியே முட்டையை கொடுத்துடுறேன். ஓகே.